அனைவருக்கும் வணக்கம். வாங்க, எங்கள் வீட்டில் ரசம் வைக்க போகிறோம். அதாவது எலும்பு ரசம் மாதிரியே இருக்கும், சைவ ரசம் தான். வாங்க பார்ப்போம். ஏதோ அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். சீரகம், சோம்பு, வெந்தயம், மிளகு, கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு பூண்டு பல், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கறி மசாலா பட்டை இலை, கல்பாசி, பாசிப்பருப்பு, புளி, தேங்காய் பால், டால்டா, நல்லெண்ணெய். வாங்க ரசம் வைக்கிறத இனி பார்ப்போம். ரசம் வைக்கிறதுக்காண்டி சட்டி வச்சாச்சு. இன்னும் இப்போ எண்ணெய் ஊற்றுவோம். நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கிறணும். இப்போ டால்டா போட்டுக்கிடுவோம். டால்டா போட்டு நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாம் காஞ்சிருச்சு. மிளகை வந்து எண்ணெயில் போடணும். அது கண்ணில் தெறிக்கும் பார்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் சீரகம், சோம்பு, வெந்தயம், கறி மசாலா பட்டை இலை, கல்பாசி, வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக செவக்கணும். தக்காளி, பூண்டு, தேவையான அளவு உப்பு, மிளகாய் போட்டுருக்குறோம். தேவையான அளவு மிளகாய் பொடி, தேவையான அளவு சரக்கு பொடி, இப்போ எப்படி மணக்குது. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அப்படியே சத்து நேரம் கொதிக்க விடுவோம். நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. மஞ்சள் பொடி, பெருங்காயம், பாசிப்பருப்பு இதை ஊற்றிடுவோம். பாசிப்பருப்பு மஞ்சள் பொடி எல்லாம் வேக வச்சு கொண்டாந்து ஊற்றிருக்கு. தேங்காய் பால் வடிகட்டி ஊற்றிடுவோம். கொஞ்சம் தேங்காய் பால் வடிகட்டி நல்லா ஊற்றியாச்சு. கொஞ்சம் கொதி வரட்டும். இந்த வாசனைக்கு பக்கத்தில் வீடு இருக்குது. இவ்வளோ ஒரு சட்டின்னு நினச்சிக்கிருக்காதியே, சட்டி பெரிய சட்டியாக தான் தெரியுது. ரசம் வர்றவங்க தான் ரசம் வாங்கி போயிடுவாங்க. அந்த மாதிரி வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி இது தெளிவாக இருக்கும். டேஸ்ட்டுக்காண்டி எல்லாம் வந்துடுவாங்க. இந்த வாசனைக்கு இந்த இப்போவே கிளம்பிட்டாங்கட்டெல்லாம் பக்கத்துலலாம் என்ன வாடகை வருதுன்னு. புளி ஊற்றியாச்சு. தேவையான அளவு இந்த தண்ணியை ஊற்றி அப்படியே கொதிக்க விட்ருவோம். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த புது ஆள் ஒரு ஆள் வந்திருக்கு. அவர்கிட்டயே கொடுத்து ஷாம்பு பார்த்துருவோம்.
சூடா இருக்கு.
வாங்கி பார்த்துருவோம்.
ம்
மச்சான் அருமையா இருக்கு. இது என்ன எலும்பு ரசமா?
ம் ம் சைவ ரசம், சைவ ரசம்.
ம் ம் சைவ ரசமே எலும்பு ரசமா இருக்கே.
ம்
என்ன இன்கிரீடியன்ட் சொல்லுங்க.
எலும்பு இருக்கான்னு பாருங்க.
எலும்பெல்லாம் இல்லை.
எலும்பையே காணுமே, அருமையா இருக்கே மச்சான். யார் மச்சான் வச்சது? இவ்வளவு சூப்பரா வச்சிருக்கீங்க.
ஊற்றி திறக்குமா?
ஊத்தி தர்றதில்ல, நான் சாப்பிடவே வந்துடுறேன். இருங்க.
சரி வாங்க.
பாலாஜி கொஞ்சம் ஊத்தி தரேன்.
இந்த வாளியில் நமக்கு பிடிச்சா.
நான் குடிச்சு பார்த்தேன், அற்புதமா இருந்துச்சு. அக்காட்ட கேட்டேன், வாளியிலே ஊற்றி கொடுத்துட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்க, சந்தோஷமா இருங்க.